இல்லைக்கா, சும்மாதான். பாப்பா முழிச்சிட்டு தான் இருந்தா, தூக்கிட்டு வந்துட்டேன்க்கா.
சரி சரி, நீ எதுக்கு பழுகிற? சும்மானு இருக்க மாட்டியா? ஆ, எதுக்கு பழுகிட்டு இருக்க தேவையில்லாம?
இல்லைக்கா, அப்போ ஏதோ ஒரு கோவத்தில் நான் திட்டிட்டேன். நான் இல்லைன்னு சொல்லலை, என் மேலே தப்பு தான். நான் அன்னைக்கு உங்களை அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, சாப்பிடாம அனுப்பிச்சிருக்க கூடாது. ஏதோ இப்போ தானே எனக்கு புரியுது எல்லாமே. தேவையில்லாமல் திட்டிட்டோமே பேசிட்டோமேன்னு இப்போ நினச்சி நிஜமாக நான் ஃபீல் பண்ணுறேன்க்கா, உண்மையாகவே ஃபீல் பண்ணுறேன்க்கா. அதனால் மாமா அப்படியெல்லாம் பேசுகிறது கஷ்டமாக இருக்குக்கா. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க?
விடுடி பிரியா, அவர் தான் அப்படி ப பேசினாருன்னா நான் தான் உன்னை கண்டுக்காதன்னு தானே சொல்கிறேன். ஏன் அப்புறம் நீ இப்படி நினைக்கிற? விடு பிரியா, அவர் பேசினா பேசிட்டு இருக்கட்டும். அவருக்கு அந்த கோவம் இன்னும் தீரலை. நம்ம போனோமே, நமக்கு ஒரு மரியாதையே இந்த பிரியா கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு பிரியா. அதனால தான் இனிமேவாது புரிஞ்சுக்கோ. பணம் நகை காசு வந்து முக்கியம் கிடையாது, உறவுகள் தான் முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கோ பிரியா, சரியா? இப்போது நீ அன்னைக்கு அந்த மாதிரி சண்டை போட்ட, நாங்களும் உன் மேலே ரொம்ப கோச்சிட்டு ரொம்ப கோவமாகவே இருந்திருந்தோன்னு வையே, நீ வேணாம் அப்படின்னு. நீ எங்கே போவ? உன் வீட்டுக்கார வீட்டை விட்டு வந்துட்ட, எங்கே போவ? நாங்கள்லாம் இருக்கிறதுனால தானே வர. அதை புரிஞ்சுக்கோ பிரியா. எனக்கும் அக்கா அண்ணா அப்பா அம்மா எல்லாரும் ரொம்ப முக்கியம். அவங்க மட்டும் இல்லை, சொந்த பந்தம் சொந்தக்காரங்க அவ்வளோ பேருமே முக்கியம்தான் பிரியா. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி இனிமேல்லாம் பேசாத யாரையுமே. நம்மக்கிட்ட தான் காசு இருக்குது, யாருக்கிட்டையும் இல்லைன்னு அவங்கள இலக்காரமாக பார்க்காத, அவங்கள இலக்காரமாக பேசாத, சரியா? இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்காத. நான் அக்கா என்னடா இப்படி சொல்கிறான்னு நினைக்காத, தோணுது பிரியா, அதனால தான் சொல்கிறேன்.
அக்கா சேச்சே, நான் ஏன்க்கா அப்படி நினைக்க போகிறேன்? அதெல்லாம் அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லைக்கா. நான் தான் இப்போ ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டேன்ல. நான் சொல்கிறேன்ல, அப்புறம் என்னக்கா திரும்பி சொல்கிற? நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. அதெல்லாம் நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
சரி உக்காரு, மாமாவுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது சாப்பிடத்துக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், சமைச்சு சாப்பிடலாம்.
அக்கா அக்கா வேணாம், ஃபோன் பண்ணாத. ஏற்கனவே என் மேலே கோவமாக இருக்காரு, நீ வேற ஃபோன் பண்ணி அதை இதை வாங்கிட்டு வர சொன்னேன்னு வையி, அவ்வளோதான். தேவையா? வேண்டாம்க்கா, ஃபோன் பண்ணாத, எதுவுமே நீ சொல்லாதக்கா, ப்ளீஸ் எனக்காக.
லூசாடி நீ, அவர் கோவப்படுவார் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அதெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு தான் வருவார். நீ பேசாமல் இரு, நான் ஃபோன் பண்ணுறேன் இப்போ.
வேணாக்கா, சொல்கிறத கேளுக்கா. எதுக்கு தேவையில்லாமல் வாங்கிட்டு வர முடியாதுன்னா உனக்கு கஷ்டமாக இருக்கும், சண்டை போடுற மாதிரி வரும். தேவையா? அதனால தான் நான் சொல்கிறேன், கேளு, வேணாக்கா.
நீ பேசாமல் இரு, உனக்கு தெரியாது. கோவம் வருதுடி அப்படியே, எங்கே தான் போவாருன்னு தெரியல. ஃபோனை போட்டு சொல்லுவோம், ஒரு கிலோ கறியாவது எடுத்துகிட்டு வந்து வருவார். சமைச்சு சாப்பிட்டுட்டு நீ அப்புறம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி. ஆமாம், கேட்போம்.
ரிங்கு இப்போ தான் போகுது. மனசே படாருன்னு தான் அப்படியே ஃபோன் எடுத்துருவாரு பாரு. எடுக்கவே மாட்டாருடி. ஆ ஹலோ,
என்ன எதுக்கு இப்போ ஃபோன் பண்ண நீ?
ஏங்க என்னவா, எதுக்கு ஃபோன் பண்ணுவாக? பிரியா வந்திருக்கால, வீட்டில் என்ன சும்மா புளி குழம்பு தானே வச்சு வச்சுருக்கோம், கறி இதையும் எடுத்துகிட்டு வாங்களே. பிரியாவுக்கு சமைச்சு வறுத்து குழம்பு வச்சு கொடுப்போமே, சாப்பிடட்டும். பாவம் அவ என்னமோ போல் ஓன்னு இருக்கா. எடுத்துகிட்டு வாங்குங்க. அப்புறமா வரும்போது எடுத்துகிட்டு வரீங்களா? நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
அடிச்சேன்னா மூஞ்சி பஞ்சராக போயிடும் பார்த்துக்க. அவன் அவன் காசு இல்லாமல் உட்காந்துருக்கேன், இப்போ தான் உனக்கு கறி எடுத்துகிட்டு வரணுமா? கறி அதெல்லாம் என்னால் முடியாது, உன் வேலையை பாரு. ஃபோனை வை முதல்ல. இப்போதான் வந்துட்டாளுக, தொங்கச்சி வந்திருக்காளாம், பாவமாக இருக்கும், பார்க்க ஓன்னு இருக்காளாம். ஐயோ உன்னெல்லாம் என்ன திருத்தவே முடியாது. ஃபோனை வைடி முதல்ல.
என்ன சொன்னீங்க? ஃபோனை வைக்கணுமா? பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்காவ, எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கியே இல்லை? வைக்கிறேன் வைக்கிறேன், வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு இருக்கு. சரி சொன்னா சரி வாங்கிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா? வேற என்னத்தையா சொல்லிட்டு வைக்கணும். நக்கலா பேசுறியா நக்கலு? ஆனால் இப்படி நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. சி, ஃபோனை வைங்க முதல்ல.
நீ என்ன வைக்கிறது? நான் வைக்கிறேன் வை.
பாவி மனுஷன், அந்த பிள்ளைக்கு கேட்டுச்சா என்னமோ தெரியலையே. அட கடவுளே, நான் என்ன சொல்லி பதில் அந்த பிள்ளைக்கு சொல்லுவேன்? ஐயோ, பக்கத்துலேயே நின்றுட்டே இருந்துச்சே, நாள் பேசினது அப்படியே அந்த பிள்ளைக்கு கேட்டிருக்குமே. பாவம் பிரியா, ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்கா. இவர் ரொம்ப பேசி பேசி அந்த பிள்ளையை காயப்படுத்துறாரு வேற. ஷோ, என்ன சொல்லுவேன் யாரை சொல்லுவேனே தெரியல. வேலை இருக்காம் டி, என்னதான் அதிசயத்துக்கு வேலை பார்க்குறாரோ தெரியல. பரவாயில்ல, சாயங்காலத்துக்காவது குழம்பு வச்சுட்டு நீ இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் இருக்க, பார்த்துக்க. பிள்ளைய வச்சுட்டு இரு, இந்தா வாரேன், டீ போட்டு எடுத்தாரேன்.
ம் சரிக்கா. அவர் சொன்னது அப்படியே நம்ம காதில் கேட்டுச்சு. அக்கா நமக்கு கேட்கலன்னு நினச்சிட்டு பேசிட்டு போகுது. பாவம், எதுக்கு நம்ம அக்கா கிட்ட போயிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு. அவர் சொன்னதாகவே இருக்கட்டும். நாம் இங்கேருந்து என்ன விருந்து சாப்பிட்றதுக்கா வந்தோம்? பிள்ளைய பார்த்துட்டு மனசார உட்காந்து சித்த நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு மனசு விட்டு பேசிட்டு போகலான்னு சொல்லி தான் வந்தோம். வேண்டாம், யார் எடுத்துகிட்டு வந்தாலும் எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். அம்முக்குட்டி, என்னடா சித்தி நம்மக்கிட்ட பேசாமல் வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காளேன்னு பார்க்குறியா? என்ன பண்ண, சித்தியோட நிலமை அப்படி இருக்குடா. ம் நல்லா இருக்கியா? என்ன அப்படி பார்க்குற? அக்காவை கூட்டிகிட்டு வரலன்னு பார்க்குறியா? அக்காவை கூட்டிகிட்டு வரல, அக்காவை இன்னொரு தடவை நான் கூட்டிகிட்டு வரேன். அக்காவே என்ன பிரிஞ்சு இருக்காடா.
என்னடா என்னடா சித்தி ஒன்றுமே வாங்கிட்டு வரலன்னு பார்க்குறியோ? என்ன செய்ய, உன் மேலே இப்போ தான் பாசமே சித்திக்கு வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் பாசமே இல்லை, இப்போ தானே வந்திருக்கு. தங்கம், அட அமுதா, நீ தங்கச்சி தானே நீங்கள்? ஆ ஆமாம், நீங்கள் அக்காவோட நாத்தனார் தானே? ஆ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன். எங்க அண்ணி அம்மாலாம் காணும்? அக்கா டீ போட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிருக்கா. அப்படியா? செல்லம் என்ன பண்ணுது செல்லக்குட்டி? இந்தா முழிச்சிட்டு தான் படுத்திருக்கா. எங்க பாருடா, உன்னோட அத்தை வந்திருக்காக. சரி சரி, இந்த பார்க்குறேன். அண்ணி இந்தாங்க, பாப்பாவை கொஞ்சுறீங்களா? இந்தாங்க. அண்ணே ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க, இப்படி இந்த கட்டிலில் உட்காருங்க. போங்க, ஏன் நிற்கிறீங்க? போய் தான் கட்டிலில் உட்காருங்களேன்.
ஆ சரி அஞ்சலா.
அட அஞ்சல எப்படி வந்த? அங்கே வர்றா. அண்ணே வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன அஞ்சல, அண்ணனும் நீயும் வந்தீங்களா?
ஆமா அண்ணி, நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்தோம். <laughs>
என்னடி ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்க. ஒன்றும் சண்டை சொல்ல இல்லைல்ல? நல்லா தானே வந்திருக்கிய, சந்தோஷமா?
ஆமா அண்ணி, எங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா? சண்டை போட்டு வந்த மாதிரியா இருக்கு? இல்லை அண்ணி, உங்க அண்ணன் நல்லாவே மாறிட்டாரு, திருந்திட்டாரு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை அண்ணி.
அப்படியா, பரவாயில்லையே, சந்தோஷம்தான். உட்காருடி. பிரியா இந்தா டீ குடிமா. அஞ்சல இரு, உங்களுக்கு போட்டுட்டு வரேன். பிரியா வந்திருந்தான்னு போட்டுட்டு வந்தேன், நீங்கள் வந்தது தெரியாது, இல்லைன்னா சேர்த்தே போட்டுட்டு வந்திருப்போம்மா. இந்த பிரியாட்ட கொடுத்துட்டு அப்புறமா நான் உங்களுக்கு போட்டு வரேன்.
ஆ சரி அண்ணி. அம்மா எங்க? அம்மா பார்த்தா சந்தோஷப்படும்.
அத்தை ரெண்டு கூட தண்ணி பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாகம்மா, இன்னும் வரல. யார்கிட்டயும் கதை பேசிட்டு நிற்கிறாங்களோ என்னமோ தெரியல.
ஓ அப்படி இல்லை அண்ணி. சரி வரட்டும் வரட்டும், மெதுவா.
அதை தான் பேசிட்டு நிற்கிறாவன்னு நினைக்கிறேன். வந்துருவாகம்மா, நீ வா உக்காரு.
ஆ சரிங்க அண்ணி. இந்தாங்க பாப்பா. ஆ கொடுங்க தங்கத்தை. அண்ணி இந்தாங்க, பாப்பாக்கு இதில் தீனிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிஸ்கட் சாப்பிடுவாள்ல, பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சோத்து முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் உங்களுக்கு அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம்னு நினச்சேன், என்னால் எடுக்க முடியல நீ. ஆனால் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி வரும்போது எடுத்துகிட்டு வருவேன்.
பரவாயில்ல அஞ்சல, இருக்கட்டும். இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க நீனு.
ஆமா அண்ணி, இன்னைக்கு நான் கூட கேட்கல, அவராக போயிட்டு தான் கடையில் என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்தாங்க, திடீர்னு பார்க்கணும் போல தோணுச்சு. சரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்தோன்னா எல்லாத்துக்கும் சந்தோஷப்படுவீங்கள்ல, அதனால தான் அண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்தாச்சு.
ஆ சரிம்மா.
நீங்கள் டீ குடிங்க. ஏங்க இந்தாங்க, அண்ணன் பொண்ணை பாருங்க, நல்லா இருக்காளா?
அடட வாடா அம்மு வா.
இந்தாம்மா. ஆ மாமா கிட்ட போ.
கொண்டா கொண்டா இங்க. அட அம்முக்குட்டி நல்லா இருக்கியா? மாமா இன்னைக்கு தான் தூக்க போறேன். வேணாண்டி, தூக்க பயமா இருக்கு, நீயே கையில வச்சிரு. தூக்கி பழக்கம் இல்ல பிள்ளைங்களா.
ஓ அண்ணி, உங்கள் அண்ணன் சொல்கிறத பார்த்தீங்களா? பிள்ளைகளை தூக்கி பழக்கம் இல்லையா, அதனால பாப்பா தூக்க பயப்படுறாரு. வேணா நீயே கையில் வச்சிரு, எனக்கு தூக்க பயமாக இருக்குன்னு சொல்கிறாரு. பத்தியில் அவர் பண்ணுறத?
ஏம்மா அவர் தூக்கி பழக்கம் இல்லைல்ல, அப்புறம் எப்படி அவருக்கு பழக்கம் இருக்கும் வீடு?
அஞ்சலா என்னம்மா எதுவும் சண்டையா? மாப்பிள்ளை வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரு.
என்னன்னு எப்படி கேட்குற? வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா சண்டை தானே அர்த்தமா?
மச்சான் என்ன மச்சான்? ம் அன்னைக்கு ரோட்டில் நின்றுட்டு மச்சான் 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 மச்சான்னு கத்துறேன், திரும்பி பார்க்கலையே. மாமான்னு கத்துறேன், திரும்பலையே. என்ன அப்படி உங்களுக்கு? அன்னைக்கு பேச்ச விடுங்க, இன்னைக்கு பேச்ச பேசுங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு இதுல இருந்து அப்படியெல்லாம் பேசி தொலைச்சிட்டேன். இனி அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். நிஜமா சொல்றியா? அட ஆமா மச்சான். சரி அமுதா, ஏ தங்கச்சி இருந்துட்டு போறியாம்மா அன்னைக்கு?
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் இருந்துட்டு போகலான் தான் வந்திருக்கோம்.
அமுதா உடனே போயிட்டு நான் கறி எடுத்துட்டு வரேன். சமைச்சு இன்னைக்கு அஞ்சலிக்கு மச்சானுக்கு போடு. ரொம்ப நாளாச்சு ரெண்டு பேரும் வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டே.
ம் சரி.
அடட மாமா பேசலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே பேச முடியலையே. என்ன அப்படி பார்க்குற? என்னடி உனக்கு இப்படி வந்து மூஞ்சிய பக்கத்தில் காமிச்சிட்டு நிற்கிறவ? ஐயோ அம்மா, பார்த்தாலே பயமால இருக்கு. த தள்ளி நில்லு.
இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். எவ்வளோ திமிரு இருந்தா என் தங்கச்சி வந்திருக்கா கறி எடுத்துருவாங்க, தக்காளி வெங்காயம் நறுக்கி வைக்கிறேன்னு சொல்கிறேன், உன் தங்கச்சிக்கெல்லாம் வாங்க முடியாது, உன் வேலையை பாரு அப்படி இப்படின்னு எகத்தாளம் பேசிவிட்டு இப்போ உங்கள் தங்கச்சியை பார்த்தோன்னே மட்டும் கறி எடுக்க கிளம்புறீங்களோ?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? என் தங்கச்சி மச்சானும் நேரம் இன்னைக்கு சேர்ந்து இப்படி வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்தாலே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு தெரியுமா? இருக்கிறேன்னு சொல்கிறாவ. அவளுக்கு வாங்கிட்டு வராமல் என்ன பண்ண சொல்கிற? உன் தங்கச்சிக்கு உன் ஒன்னே வீட்டில் போயிட்டு ஆக்கி போட்டுட்டு வா. இங்கெல்லாம் பண்ண முடியாது. சேர்த்து தான் வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா இருந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லு. சேர்த்தே வாங்கிட்டு வரேன்.
முதவே நீங்கள் சொல்லியிருக்கணும். அவ்வளோ பேச்சு பேசிட்டு இப்போ உங்கள் தங்கச்சி அஞ்சலை வந்தது உடனே உடனே வாங்கறதுக்கு கிளம்புறீங்க அப்படி தானே? ஏ அம்மா இப்படிலாம் இருப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ மோசமாக இருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க இதுனா அப்படி தானே. இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிறேன்.
என்ன இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கிறேன்னா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். அந்த பிள்ளை வந்து இங்கே நல்ல ஒரு நாளாவது ஒழுங்கா சாப்பிட்ருக்கா? இல்லை இல்லை, பாவம் இன்னைக்கு தான் வந்திருக்கு, சரின்னு வாங்கிட்டு வர நான் கிளம்புனா ரொம்ப கோவப்படுறிய.
இங்கே இருங்க, சி பொண்டாடி சொல்கிறாளே சரி வாங்கிட்டு வந்து தான் நம்ம கொடுப்போம் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட நினைக்கலல்ல? இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
இங்கே பாரு, ரொம்ப பேசாத சரியா? வாங்கிட்டு வருவேன். சமைச்சு அவங்களுக்கு போட்டு நல்லபடியாக அனுப்பி விடு. சும்மா வீட்டில் கரைச்சல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. என்ன அமுதா? போ, தள்ளி போ உன்ட்டு.
பேசுவீங்க, இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க. பேசுங்க பேசுங்க, எவ்வளோ பேசுவீங்கன்னு நானும் பார்க்குறேன்.